சீனாவில் பரவும் வைரஸ் தொடர்பில் இலங்கை அவதானம். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் யாழில் அனுஷ்டிப்பு. தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவரும் அமெரிக்க தூதுவருக்கும் இடையில் சந்திப்பு. முத்துநகர் பகுதியில் ஒன்றிணைந்த விவசாய சம்மேளனங்களின் ஏற்பாட்டில் விவசாயிகள் போராட்டம். சீனாவில் பரவி வருவதாக கூறப்படும் வைரஸ் தொடர்பில் அவதானம் செலுத்தி வருவதாக தொற்று நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை இன்று அறிந்து கொண்டதாகவும் அதற்கான ஆய்வின் பின்னர் ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்கியுள்ளதாகவும் தொற்று நோய் தடுப்பு பிரிவு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை மாலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ் கொக்குவிலில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. மூத்த போராளி பொன் மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வலிகாமம் வடக்கு பிரதேச அமைப்பாளர் ச செல்வகாந்தன் நினைவு சுடரேற்றினார். அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களையும் யுத்தத்தில் உயிரிழந்த அனைத்து தமிழ் மக்களையும் நினைந்து ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் உருவப்படங்களுக்கு மலர் மாலை அணிவித்து அதனைத் தொடர்ந்து மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. நினைவுரையை மூத்த எழுத்தாளர் மு ஈழத்தமிழ்மணி வழங்கினார். இந்நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசனுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோருக்கும் இடையில் சந்திப்பு கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் இல்லத்தில் இடம்பெற்றது. இதில் இன பிரச்சினை தீர்வுக்கான நகர்வு, அதிகார பகிர்வு, மலையக பெருந்தோட்ட காணி உரிமை சட்டத்தின் ஆட்சி, பொருளாதார சவால்கள், சர்வதேச நாணய நிதியம் தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்றதாக மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை முத்துநகர் பகுதியில் இலங்கை துறைமுக அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள விவசாய காணியில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டு வரும் சூரிய சக்தி மின்வள திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த காணிகளை விவசாயிகளுக்கு மீள வழங்க கோரியும் முத்துநகரின் ஒன்றிணைந்த விவசாய சம்மேளனங்களின் ஏற்பாட்டில் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இன்று வெள்ளிக்கிழமை விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை உப்புவெளி கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட முத்துநகர் கிராம சேவகர் பிரிவில் உள்ள அம்மன்குளம் விவசாய சம்மேளனம், தகர வெட்டுவான் விவசாய சம்மேளனம், முத்துநகர் விவசாய சம்மேளனம், மத்திய வெளி விவசாய சம்மேளனம் ஆகிய விவசாய சம்மேளனங்களுடைய விவசாயிகள் குறித்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது வயிற்று பசிக்கு சோழர் பவரா, அழிக்காதே அழிக்காதே வாழ்வாதாரத்தை அழிக்காதே, ஏழை விவசாயிகளை சுரண்டாதே போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரினை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஆளுநரின் பிரத்யேக செயலாளர் ராஜசேகர் அவர்களிடமும் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், பாராளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமன, பிரதேச செயலாளர் மதிவண்ணன் ஆகியோரிடம் கையளித்தனர். இதன்போது குறித்த காணிகளில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கும் திட்டங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு கடந்த மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவு எட்டப்பட்டுள்ளதாகவும் உங்களுடைய காணிகளை உங்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தற்போது இணக்கப்பாட்டு அளவில் முடிவுகள் எட்டப்பட்டுள்ளதாகவும் விரைவில் குறித்த காணிகளை மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரோஷான் அக்மிமன மக்களிடம் உறுதியளித்தார். குறித்த சூரிய சக்தி மின்வெட்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டமையினால் அம்மன் குளம், சின்ன அம்மன் குளம், தகரவெட்டுவான் குளம், முத்துநகர் குளம், மத்தியவெளி குளம் ஆகிய ஐந்து சிறு குளங்கள் உட்பட ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களும் ஆயிரத்தி இருநூறு விவசாயிகளும் பாதிக்கப்படுவார்கள் எனவும் மேலும் ஐம்பது ஏக்கர் மேட்டு நில உப உணவு பயிர்ச்செய்கை பண்ணப்பட்டு ஏறத்தாழ நான்காயிரத்தி இருநூறு தொடக்கம் ஐயாயிரம் பயனாளிகள் பயனடைந்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசு நிதி ஒதுக்கீட்டின் கீழ் தகரவெட்டுவான் குளம் புனரமைக்கப்பட்டு எண்பது சதவீத பணிகள் நிறைவுற்றிருந்த நிலையில் இலங்கை துறைமுக அதிகார சபையினர் அதனை நிறுத்தியிருந்ததோடு அம்மன் குளத்தின் திருத்தத்தை தடுத்து நிறுத்தியிருந்தனர். இதனால் குளத்தின் நீர் வீண் விரயமாகி வேளாண்மை அழிவுற்று வருகின்ற நிலைமையால் வயல் நிலங்களை சூரிய சக்தி மின்வெட்டு திட்டத்திற்கு வழங்கியுள்ளதோடு இவ்வருட இறுதிக்குள் அத்திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அறிய கிடைப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இதனால் ஒவ்வொரு வருடமும் பெரும்போக்கத்தின் மூலம் அறுவடை செய்யப்படுகின்ற ஒரு லட்சத்தி பன்னிரண்டாயிரம் புசல் நெல் உற்பத்தி பாதிக்கப்படுவதோடு விவசாயிகளின் ஜீவனோபாயமும் பாதிக்கப்படும். எனவே இந்த வயற்காணி அபகரிப்பை தடுத்து நிறுத்தி வேளாண்மையை தொடர்ந்து செய்கை பண்ண நிலங்களை விடுவித்து தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர். குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான யோஷித ராஜபக்ஷ தற்போது அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கிய பின்னரே அவர் வெளியேறுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். கதிர்காமம் பகுதியில் உள்ள அரச காணியின் உரிமை தொடர்பான வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக அவர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதேவேளை நிதி குற்றவியல் புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தற்போது விசாரணைக்காக முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.